உங்களுக்கும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இல்ல உங்களுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் தான் என்ன சம்பந்தம்? நீங்க யாரு? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரியணும்னா நிச்சயம் அட்சய பாத்திரம் இருக்கிற இடத்துக்கு நீங்க போயே ஆகணும்.
எங்க?
குமரி கண்டம்.
உலகின் முதல் மனிதன் எப்போது தோற்றம் பெற்றானோ அப்போதே தமிழ் மொழியும் தமிழ் இனமும் தோற்றம் பெற்றுவிட்டது. உலகின் முதல் மனிதன் தோற்றம் பெற்றதாக வரலாற்று ஆய்வாளர்களால் நம்பப்படும் இடம் பாண்டியர்கள் ஆட்சியின் கீழ் இருந்த குமரிக்கண்டம். நாற்பத்தி ஒன்பது நாடுகளையும் செழிப்பான மலைகளையும் நதிகளையும் கொண்டு மாபெரும் சாம்ராஜ்யமாக இருந்த நம் குமரிக்கண்டம் தற்போது கடலுக்கு அடியில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்று தனித்தனி நாடுகளாக உள்ள இந்தியா, இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியா கண்டம் முதல் ஆப்பிரிக்கா கண்டம் வரை இணைத்து பரந்து விரிந்து இருந்ததுதான் நம் குமரி நாடு. ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டுகள் தொடர்ந்து மூன்று தமிழ்ச் சங்கங்கள் நடைபெற்று இன்று நாம் போற்றும் திருக்குறள், தொல்காப்பியம் போன்று பல நூல்கள் அரங்கேற்றப்பட்ட தளம் குமரிக்கண்டம். இக்கண்டம் பற்றிய குறிப்புகள் சிலப்பதிகாரம், இறையனார் அகப்பொருள், கந்த புராணம், திருவிளையாடல் புராணம் ஆகியவற்றில் தென்படுகிறது. இதுவரை நாம் கண்டிராத கேட்டிடாத கற்பனைக்கு அப்பாற்பட்ட சிற்பங்கள், மண்டபங்கள், கோயில்கள், கட்டிடங்கள் மற்றும் பல வகையான நூல்கள் போன்ற பேரதிசயங்கள் புதைந்து கிடக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக பல்லாயிரம் ஆண்டு